ஹலோ, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். முருகனுடைய அறுபடை வீடுகளுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முதல்ல எடுத்த உடனே சுவாமிமலை. தன் தந்தை சிவனுக்கே பிரணவ மந்திரத்தை ஓதி தகப்பன் சுவாமியாக காட்சி தந்த திருத்தலம்தான் சுவாமிமலை. ரெண்டாவது பழனி. மாங்கனிக்காக தமையன் விநாயகரோடு போட்டியிட்டு தோற்ற கோபத்தில் தண்டாயுதபாணியாக நின்ற திருத்தலம்தான் பழனி. மூணாவது திருச்செந்தூர். அசுரன் சூரபத்மனோடு முருகன் போரிட்டு வென்று வெற்றி வாகை சூடிய திருத்தலம்தான் திருச்செந்தூர். அடுத்தது திருப்பரங்குன்றம். சூரபத்மனை போரில் வென்ற பின் இந்திரன் மகளான தெய்வ யானையை முருகன் மணந்த திருத்தலம்தான் இது. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகனும் தெய்வ யானையும் மட்டும்தான் இருக்கும். அந்த இடத்துல வள்ளி இருக்க மாட்டா. அந்த இடத்துல நிறைய கல்யாணங்கள்லாம் நடக்கிறது. நாங்கள் கூட ஒரு கல்யாணத்தை திருப்பரங்குன்றத்தில் நடத்தி வச்சோம். அடுத்ததாக திருத்தணி. சூரனை வதம் செய்த பின் சினம் தணிந்த முருகன் குறவர் மகள் வள்ளியை மணந்த திருத்தலம்தான் இது. வள்ளியை எங்கே மணக்கிறாரு? திருத்தணியில். திருப்பரங்குன்றத்தில் தெய்வ யானை மணக்கிறாரு, திருத்தணியில் வள்ளியை மணக்கிறார். அதனால தான் ஒரு பாட்டு கூட வருமே, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீ எதிரொலிக்கும் அப்படின்ற பாட்டில் பாடுவா. அடுத்ததாக பழமுதிர்ச்சோலை. ஔவைக்கு பழம் உதிர்த்து வள்ளி தெய்வ யானையோடு காட்சி தந்த திருத்தலம்தான் இது. அதாவது ஔவைகிட்ட வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டு ஔவை வந்து என்னது சுட்ட பழமா அப்படின்னு கேட்குறா. அப்போ மரத்தில் நாகப்பழத்தை உதிர்க்கிறாரு, கீழே நாகப்பழமாக உதிர்ந்துடுறது. உடனே அந்த பழத்தில் வந்து மண்ணெல்லாம் ஒட்டிடுறது. எப்போதுமே நாகப்பழம் கீழே உதிர்ந்துன்னா மண் ஒட்டிக்கும், ஏன்னா அது இசு இசுன்னு இருக்கு இல்லையா அதில். உடனே எடுத்து ஔவையார் என்ன பண்ணாரு, ஃபோ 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 அப்படின்னு சொல்லி ஊதிட்டு அந்த பழத்தை சாப்பிடுவார். அப்போ தான் முருகன் கேட்பார், என்ன பாட்டி பழம் சுடுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப தமாஷாக இருக்கும். அந்த திருத்தலம் தான் பழமுதிர்ச்சோலை. ஆக இந்த ஆறு படை வீடுகளையும் பார்த்தா நமக்கு ரொம்ப புண்ணியம். நான் எல்லாமே பார்த்துருக்கேன். அதுலேயும் திருப்பரங்குன்றம் பல முறை பார்த்துருக்கேன். ஏன்னா மதுரையில் வேலை பார்த்தேன். அப்புறம் இரு திருப்பரங்குன்றத்துக்கு எத்தனையோ தடவை போகிறதுக்கு சந்தர்ப்பம் கிடச்சிது. அப்புறம் திருச்செந்தூர் திருச்செந்தூர் எங்கள் திருநெல்வேலி பக்கத்துலேயே இருக்கிறதுனால, நாங்கள் தானே பிறந்து வளர்ந்தவங்கிறதுனால திருச்செந்தூருக்கும் பல முறை சென்றிருக்கேன். பழனிக்கு தான் நான் ஒரு தடவை போயிருக்கேன். சுவாமி மலை எங்களுக்கு குலதெய்வம். என்னுடைய புகுந்த வீட்டுக்கு குலதெய்வமே சுவாமி மலை தான். அதனால் நான் அங்கேயும் பல முறை சென்று வந்திருக்கேன். திருத்தணி திருத்தணி முருகன் கோயில் எனக்கு ரொம்ப வரப்பிரசாதகர். என்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் நிச்சயம் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு நான் போய் வேண்டிக்கிறது அந்த திருத்தணி முருகன் கோயிலில் தான். அதனால் கல்யாணத்துக்கு முன்னாடியும் போயிருக்கேன். அதே மாதிரி வ ரெண்டாவது மகளுடைய வீட்லேயும் திருத்தணி தான் குலதெய்வங்கிறனால அவங்களோடையும் பல முறை சென்று வந்திருக்கிறேன். பழமுதிர்ச்சோலை பழமுதிர்ச்சோலை வந்து ஒரே ஒரு தடவை தான் போயிட்டு வந்திருக்கேன். பழமுதிர்ச்சோலைக்கு நிறைய நடந்து மேலே போகணும். போனால் அங்கே வந்து ராக்காயி அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அப்புறம் நூபுர கங்கை சொல்லிட்டு ஒரு தண்ணி எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியல, அங்கே மேலே வருது. அதில் போய் குளிச்சுட்டு ராக்காயி அம்மனையும் போய் தரிசனம் பண்ணிவிட்டு வருவோம். அதனால் உங்களால் முடிஞ்ச இந்த அறுபடை வீட்டுக்கும் போயிட்டு வாங்க. நல்ல புண்ணியம். எல்லோரும் நல்ல செல்வச் செழிப்போடு சேமமாக நல்லா இருப்பீங்க. அதனால் எல்லோரும் இந்த அறுபடை வீட்டுக்கு சென்று வாருங்கள். வணக்கம்.